ஒரு வயல்ல வேலை பார்த்து கடைசி ஆறு மாசம் உழைச்சு கணக்கு போட்டு மிஞ்சிச்சுன்னா பத்தாயிரம் ரூபாய் தான் மிஞ்சுது.
ம்.
இதனாலதான் விவசாயிகள் வந்து மேல வர முடியல. நான் அந்த மாதிரியான விவசாயம் வேணான்னு வேற மாதிரியான விவசாயத்துக்கு முயற்சி பண்றேன், மெதுவா முயற்சி பண்றேன்.
இந்த பயணத்தை துவங்கும் பொழுது உங்களுக்கு நிறைய முட்டுக்கட்டைகள் இருந்திருக்கு.
நான் வந்து என்ன பண்ணணும்னா நிறைய புத்தகங்கள் வாசிக்க ஆரம்பித்தேன். அதாவது ஆரோக்கியமா வாழணுன்றதுக்காக நிறைய புத்தகங்களை வாசிக்க ஆரம்பிக்கிறேன். வாழ்க்கைன்றது வந்து நம்ம ரொம்ப நாளா நம்மளை ஒரு ஆள்கிட்ட அடகு வச்சுட்டு இருக்கோமோ அப்படின்ற மாதிரி. நான் ரெண்டாயிரத்தி பத்துலயே வந்து இப்படித்தான் நான் வாழணும் அப்படின்னு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்படி வாழ்க்கையை மாத்த போறேன். இவங்க பண்ற விவசாயத்தை நான் தயவு செய்து கையெடுத்து கும்பிட்றேன், நீங்களாம் விட்டுருங்க. ஏன்னா அந்த விவசாயத்துல உங்களுக்கே தெரியும் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல லாபம் இல்லை. அப்ப என்னதாப்பா பண்ண சொல்றேன், இதாப்பா நாங்க நூறு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, நான் உள்ளூர்ல இருக்கேன், உள்ளூர்ல பிறக்கேன், பிறந்ததுனால நான் சொல்றது வந்து பெருசா தெரியாது. நம்மாழ்வார் மாதிரி இன்னும் ஒரு ஆயிரம் நம்மாழ்வார்கள் உருவாக வேண்டும் அப்படின்றதான் என்னோட ஆசை. விவசாயத்துக்குள்ள கொண்டு போய் முடக்கிறார்கள். நான் இன்னைக்கு இயற்கையாளன் தவம்னு வச்சுக்கிட்டது இயற்கை மருத்துவத்தை உங்கள்ட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன் இல்லையா? நம்மாழ்வாரோட புத்தகங்கள் எல்லாமே.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் சிறப்பு விருந்தினராக ஒரு சிறப்பான மனிதர் இணைந்திருக்கிறார், இயற்கையாளன் தவம். வணக்கம் சார்.
வணக்கம்,
சார், உங்களுடைய யூடியூப் போய் திறந்து பார்த்தோன்னே முதல் வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக உருவாக்க வேண்டும். இதுதான் உங்களோட எல்லா வீடியோஸ்லயுமே ஃபர்ஸ்ட் வார்த்தையா சொல்றீங்க. இந்த நோக்கத்துக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இந்த நோக்கத்துக்கு இந்த நோக்கம் உருவாக காரணம் என்ன உங்களுக்கு?
நன்றி. அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம பின்னணியிலேருந்து வந்திருக்கேன். நான் படித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங். ஆனால் நான் வந்து சேர்ந்து வேலை பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரி.
ம் ம்
ஒரு பதிமூணு பதினாலு வருடங்களாக ஹெல் ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்த்ததுனால அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் அவங்க கஷ்டப்படுறது, என்னென்ன நோய்கள்லாம் அவங்களுக்கு வருது, எவ்வளோ நாள் கஷ்டப்படுறாங்க அப்படின்றதெல்லாம் நம்மளால் உணர முடிஞ்சுச்சு, அவங்களோட வழிகளை எல்லாம். அப்போ வந்து நோய்களே வராமல் வாழ்கிறதுக்கான வழிகள் எல்லாம் இருக்குது. அதை நோக்கி என்னுடைய வா பாதை திரும்பிச்சு. எப்படி மனிதர்கள்லாம் நோய் இல்லாமல் வாழணும்னு முதல்ல நான் வாழணும் அப்படின்றதுக்காக என்னை திருப்பிக்கிட்டேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறீங்க அல்லது ஒரு கேன்சர் சென்டரில் வேலை பார்க்குறீங்கன்னா அவங்க படுற கஷ்ட துன்பத்தையெல்லாம் பார்க்குறப்ப, அவங்க ஃபேமிலியை பார்க்குறப்ப, அவங்க இறந்து அழுகிறப்ப உங்களுக்கு என்ன வரும்னா, நோய் இல்லாமல் வாழ்ந்துட்டாலே இந்த உலகத்தில் பெரிய பணக்காரன் போல அப்படின்னு தோணும்.
ம் புரியுது.
அது எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் நானே உருவாக்கிக்கிட்டேன். என்னோட தாரக மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காணொலிகள்லையுமே இருக்கும், ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன்.
ம்
ஸோ பணம் வச்சிருக்கிறவன்லாம் பணக்காரன் கிடையாது இல்லையா? இப்போ கூட ஒரு பெரிய ஆளுக்கு ஒருத்தர், உலகத்திலேயே மிகப்பெரிய ஒருத்தருக்கு கல்யாணம் முடிஞ்சது இல்லையா? அவருக்கே நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
நிறைய பிரச்சனைகள் ஆமா.
அவ்வளவு பணம் வச்சிருந்தா கூட அவருடைய ஆரோக்கியமான வாழ்வு வந்து இல்லாம இருக்கு. அப்ப எது யார் பணக்காரன்றதை மக்கள் உணர்ந்துக்கிறோம்.
ம்.
நிறைய பேர் ஏழைகள்லாம் நம்ம ஏழைன்னு நினைச்சுக்கிறாங்க. இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கே போகாம மாத்திரை மருந்தே எடுத்துக்காம, ஸோ நோய் இல்லாம நீ இருந்தீங்கனாலே நீங்களே நினைச்சுக்குங்க நான் பணக்காரன் அந்த உலகத்துல அப்படின்னு நினைச்சுக்குங்க. ஸோ அப்படி உருவான தாரக மந்திரம் தான் இது எனக்குள்ள, ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். நான் ஒவ்வொரு இடத்துல பேசுறப்பவும் முதல்ல சொல்றது இதுதான், அவங்கள சொல்ல வைக்கிறது இதுதான். உங்க வாயால கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னுவேன்.
<laughs>
அதை சொல்றப்பவே ஒரு எனர்ஜி வருது. நீங்களும் சொல்லுங்களேன் இப்ப, ஆரோக்கியமான மனிதனே
ம். ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன்.
ஆஹ் this positive vibration வர்றதுனால இதுதான் என்னோட தாரக மந்திரமா வச்சிருக்கேன்.
இப்போ நீங்க இந்த பயணத்தை துவங்கும் பொழுது உங்களுக்கு நிறைய முட்டுக்கட்டைகள் இருந்திருக்கும். ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி ஐடில ஒரு ஹெல்த் செக்டர்ல ஒர்க் பண்ணிருக்கீங்க.
ஆ
அங்க வந்து விட்டுட்டு வரணும்னு ஒரு டிசிஷன் எடுத்துட்டீங்க. கையில பதினாலு வருஷம்ன்றப்போ அப்புறம் ஒரு ஒரு நல்ல வருமானம் இருந்திருக்கும். அந்த வருமானத்தை விட்டுட்டு நீங்க இங்க வரன்றப்போ ஃபேமிலியில ப்ரெஷர் இருந்திருக்கும். உங்களுக்கே தனிப்பட்ட ரீதியா வந்து என்னடா இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்கிறோமேன்னு ஒரு சந்தேகம் இருக்கும். ஆனா வந்துட்டு நீங்களே கூட இது சொல்லியிருக்கீங்க, விவசாயம் கஷ்டம்னு முதல் சொல்லுங்கடா, எல்லாரும் வேலையை விட்டுட்டு இங்க வந்துடாதீங்கடா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா. ஆ.
ஸோ அந்த பயணம் எப்படி ஆரம்பிச்சது, எவ்வளவு கஷ்டமா இருந்தது அந்த பயணம்?
நான் வந்து என்ன பண்ணணும்னா நிறைய புத்தகங்கள் வாசிக்க ஆரம்பித்தேன். அதாவது ஆரோக்கியமாக வாழணுன்றதுக்காக நிறைய புத்தகங்களை வாசிக்க ஆரம்பிக்கிறப்ப சில புத்தகங்கள் அதுகளாக வந்து அமையும். அதையும் தாண்டியான புத்தகங்களை வாசிக்கிறப்ப வாழ்க்கைன்றது வந்து நம்ம ரொம்ப நாளாக நம்மளை ஒரு ஆள்கிட்ட அடகு வச்சுட்டு இருக்கோமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஒரு நம்ம இண்டிபெண்டான ஒரு லைஃப் ரன் பண்ணணும் அப்படின்னு நான் இதை ரெண்டாயிரத்தி பத்துலேயே எனக்கு தோணிருச்சு. நம்மளுடைய வாழ்க்கை இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வாழ்க்கையை தான் நான் என்ஜாய் பண்ணுறேன். நேற்று டெல்லியில் இருந்தேன், முந்தா நாள் டெல்லியில் இருந்தேன்.
ஆமா, கூகுள் மீட் ஏதோ போயிருந்தீங்கல்ல.
ஆமாம், கூகுள் கூகுள் ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன், டெல்லியில் இருந்தேன், இன்னைக்கு இது சென்னையில் இருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதர்களை சந்திக்கணும், ஒவ்வொரு நாளும் தன்னுடைய நாள் வந்து புதுசாகவே பிறக்கணும்.
ம்.
இது வந்து ஒரு பதினாலு வருஷ கனவு இந்த வாழ்க்கையை நான் அமைச்சுக்கிறதுக்கு. ஸோ உடனே அமையலை எனக்கு. இந்த நான் இப்போ வாழ்கிற வாழ்க்கை வந்து உடனே அமையலை. நான் ரெண்டாயிரத்தி பத்துலேயே வந்து இப்படித்தான் நான் வாழணும் அப்படின்னு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்படி வாழ்க்கையை மாற்ற போகிறேன்றதை நான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முடிவு பண்ணிட்டேன்.
ம்.
எல்லாரும் நினச்சிக்கிடுவாங்க ஈஸியாக லைஃப்பை மாற்ற முடியாது. ஒவ்வொருத்தரும் தன்னோட வாழ்க்கையை மாற்றுறதுக்கு பதினஞ்சு வருஷம் ஆகுது. அப்போ நான் பண்ணினேன். ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு என்னோட கூட பிறந்தவங்க வந்து நான்கு சகோதரிகள், மூணு அக்கா ஒரு தங்கச்சி, அப்பா விவசாயம். அப்போ வந்து நம்ம வந்து வருமானம் ஈட்டணும் அப்படின்ற ஒரு கட்டாயம், அந்த மாதிரியான பின்புலம் தான் நமக்கு. இந்தாப்பா மாதம் மாதம் உனக்கு முப்பத்தாயிரம் ரூபா செலவுக்கு தர்றேன், நீ உன்னோட லட்சியத்தை நோக்கி பயணி அப்படின்ற குடும்பத்தில் பிறக்கலை நம்ம. இப்போதான் என்னோட லட்சிய பாதையில நடந்துட்டு இருக்கேன். ஸோ இப்போதான் நான் ரியலாகவே வாழ்றேன் இந்த பிறந்ததுக்காக. அதுக்கு நான் பதினாலு வருஷம் உழைச்சிருக்கேன்.
ம்.
நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, வெளியில வர்றப்போ உங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருந்திருக்கும் அப்படின்னு. நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சகோதரி, அப்பா, அம்மா இவங்க இவங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து சப்போர்ட்டிவ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நான் நன்றி சொல்லணும் அப்படின்னா மனைவி இல்லையா?
ஆமா, அவங்கதான் இதுல வந்து பாதிக்க நேரடியா அவங்க தான்.
ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து நம்ம பதில் சொல்லணும், பாதிக்கப்பட மற்றவங்கெல்லாம் பாதிக்கப்பட போறது இல்லை இல்லையா? யாருமே எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா யாருமே பாதிக்கப்பட போறது இல்லை.
ம்.
ஏன்னா அந்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்துட்டோம். எல்லாருமே திருமணமாகி அவங்கவுங்க போயிட்டாங்க இல்லையா? ஸோ அப்பா தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தவறிட்டாரு. ஸோ அம்மா தான். யாருமே நேரடியாக பாதிக்காத ஆளுங்க ஒரே ஒருத்தவங்க தான்னா அது என்னோட மனைவி. என்னோட மனைவியை வந்து நான் வந்து ஒரு நாளில் சரி பண்ணலை. என்னோட வாழ்க்கை என்னன்னு, நான் எப்படி வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்கள்ட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா நான் பேசியிருக்கேன்.
ம், ம், ம்.
நான் வாழ்க்கை இப்படித்தான் வாழணும் அப்படின்னு. வெளியில வர்றப்ப ஒரு நல்ல சம்பளம் தான், ஜோனல் மேனேஜர், மேனேஜர் கிடையாது, zonal manager.
ம். Zonal manager.
ஆ So ஒரு நல்ல சம்பளத்தில் தான் நான் இருந்தேன்.
ஆ.
நானே தான் வெளியில் வந்தேன். வெளியில் வர்றப்ப கூட திரும்ப இருங்க இருங்கன்னு தான் சொன்னாங்க.
ம்.
அப்போ அவங்கள்ட்ட நான் என்னோட வாழ்க்கையை பற்றி சொன்னதுனால உங்கள் அவங்க வந்து சரி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால என்னோட இப்போ கூட நான் ஒரு சுதந்திர பறவையாக திரியிறேன்னா அதுக்கு என்னோட மனைவி தான் காரணம்.
இப்ப ஊர்ல நீங்க வேலையை விட்டுட்டு வந்து இது பண்ணும் பொழுது ஒரு சும்மா ஒரு ஜாலிக்காக கேக்குறேன், பொருளி கிளப்பி இருப்பாங்கல்ல, அவனுக்கு அது ஆயிடுச்சான், அவன் அங்க இப்படி ஆயிடுச்சான், அதனாலதான் அவன் இங்க திருப்பி வந்துட்டான், அந்த மாதிரி ஏதாவது கிளப்பி விட்டாங்களா எப்படி?
வந்தப்போ ஒரு பயம் இருந்துச்சு எனக்கு.
ஆ.
நான் திரும்ப கால் பண்ணி திரும்ப வேலைக்கு வர்றேன்னுலாம் சொன்னேன். ஒரு மூணு மாசத்துல பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் வந்து பதினஞ்சு வருஷமா நான் வருவேன் ஊருக்கெல்லாம்.
ம், ம்.
எங்கள் அப்பா விவசாயத்தில் அவ்வளவா என்னை நாட்டம் பண்ணலை.
உள்ள அலோ பண்ணல.
ஏன்னா அவரோட தாட்ஸ் வேற. அவர் என்னன்னா அப்போவே வந்து ஓல்டு எஸ்எல்சி படிச்சிருந்தாரு. எங்கள் ஊரில் ஓல்டு எஸ்எல்சி படித்த ஒரே ஒருத்தர் அவர் தான், எங்கள் அப்பா தான்.
ம்.
எல்லாத்தையுமே படிக்க வச்சு ஆளாக்கிறணும். இன்
அதுதான் சொல்லிடுவாங்க, இவ்ளோ படிக்க வச்சு இவ்ளோ வேலை பார்த்துட்டு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்றவாங்க.
அதனால தான் நான் எங்கள் அப்பா வந்து இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் வருத்தமான விஷயம், எங்கள் அப்பா உயிரோடு இருக்கிறவரை எங்கள் அப்பா என்னை உள்ளே விடலை. எங்கள் அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான் நான் அந்த வேலையை விடுறதுக்கான முடிவெடுத்து வர முடிஞ்சிச்சு. எங்கள் அப்பா உயிரோடு இருந்திருந்தா நான் இன்னும் வந்திருக்க முடியாது. ஏன்னா படிக்க வச்சு உன்னை வந்து ஒரு மேலே பா இருந்து அழகு பார்க்கணுன்றதான் ஒவ்வொரு விவசாயிகளோட கனவாக இருக்குது. ஏன்னா விவசாயத்தில் ஒன்றுமே இல்லை, அதை இப்பவுமே இல்லை.
ம்.
நானுமே என்னோட ஊர் மக்கள்கிட்ட சொல்றது என்னன்னா, பழைய விவசாயத்தெல்லாம் பண்ணாதீங்க. ஒரு செக்யூரிட்டியாக வேலைக்கு சேர்ந்தாலும் பதினஞ்சாயிரம் ரூபா வருஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா. நீங்கள் ஒரு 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 வயலில் வேலை பார்த்து கடைசி ஆறு மாதம் உழைச்சி கணக்கு போட்டு மிஞ்சிச்சுன்னா பத்தாயிரம் ரூபா தான் மிஞ்சுது.
ம்.
அதை நீங்கள் ஆறு நான் இப்போ கணக்கு போட்டேன், ஒரு வயலில் விதைச்சு வேலை பார்த்து அறுவடை, அவங்க கூலி, களை எடுக்கிறவங்களுக்கு.
விதைச்சு அதுக்கு வேலை பாக்குறவங்களுக்கு கூலி. ஆ.
இப்போ நம்ம வந்து இயற்கையை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம். இப்போ எங்கள் ஊரில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உரம் மூவாயிரம் ரூபாய்க்கு உரம் வாங்கணும்.
ம்.
அதுக்கு பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லின்னு ஒன்று அடிக்கணும், களைக்கொல்லின்னு ஒன்று அடிக்கணும். இதுவே தனியாக ஒரு பத்தாயிரம் பட்ஜெட்டு. அதாவது இயற்கை இல்லாமல் பண்ணால் அதுவும் ஒரு பத்தாயிரம் ரூபா போயிடும். இப்படி கடைசியில் மிஞ்சுறது என்னன்னா வெறும் பத்தாயிரம் ரூபா தான். இதனால தான் விவசாயிகள் வந்து மேலே வர முடியல.
ம்.
நான் அந்த மாதிரியான விவசாயம் வேணான்னு வேற மாதிரியான விவசாயத்துக்கு முயற்சி பண்ணுறேன், மெதுவாக முயற்சி பண்ணுறேன்.
இப்ப இந்த மாற்று விவசாயத்துல இப்ப நீங்க பண்ணிருக்க உங்க ஊர்ல இருந்து கொஞ்சம் மாற்றா நீங்க என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க?
ஆமாம், நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நான் வந்து ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் தான் ஆகுது வேலையை விட்டு வந்து ஒரு வருஷம் ஆகுது. இதையெல்லாம் இப்போ தான் நான் நிலங்களை தயார் பண்ணி கற்றுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஒவ்வொருத்தட்டையாக போய் நம்ம பண்ணுற ஒரு ஆரம்பம் மற்ற என்னுடைய பரமக்குடி, ராமநாதபுரம் இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். படபடன்னு ஆரம்பித்து நம்ம தோல்வி அடைஞ்சு திரும்ப வந்துட்டோம்னா எல்லாருக்குமே அந்த விரக்தி ஆகிடும். நிறைய பேர் என்னப்பா வாங்கின வந்த சும்மா இப்படி போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க எங்கள் ஊரில். நான் இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொன்றா தான் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம பண்ணக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை வேளாண் பண்ணை.
ம்.
இவங்க பண்ணுற விவசாயத்தை நான் தயவு செய்து கையெடுத்து கும்பிட்றேன், நீங்களாம் விட்டுருங்க.
ம்.
ஏன்னா அந்த விவசாயத்தில் உங்களுக்கே தெரியும் ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே லாபம் இல்லை. அப்போ என்னதாப்பா பண்ண சொல்கிறேன், இதாப்பா நாங்கள் ஆ நூறு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதை நான் என்னுடைய மக்களுக்கு சொல்லணும். நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா, உள்ளூர் மாடு விலை போகாதுன்னு.
ம்ஹ்ம்.
நான் உள்ளூரில் இருக்கேன், உள்ளூரில் பிறக்கேன், பிறந்ததுனால நான் சொல்றது வந்து பெருசாக தெரியாது. இவன் நினப்பா நம்ம ஊர்ல இருந்து, அதனால நான் என்ன நினைக்கிறேன்னா செஞ்சு காமிச்சிருவோம் இல்லையா?
அதுதான் முக்கியமானது. இவன் தான். ம்.
நீங்க இப்ப நான் வந்து எங்கேயோ இருந்து வந்து சொல்றப்ப நீங்க வந்து ஒரு பிரமிப்பா பார்க்கலாம். என் பக்கத்து வீட்டுக்காரன் அப்படி பார்க்க மாட்டான்ல, thavam என்னைய, ஏ இவன் இங்க தானப்பா ஊர்ல தெரிகிறவன் தானப்பா. அதனால நம்ம வந்து
நீங்க சொல்றதுபடியே எரு போட்டா கூட, ஏன் எரு எங்களுக்கு போட தெரியாதா? இவன் தான் அதிசயமா கண்டுபிடிச்சிட்டானா?
ஆ கரெக்ட், நான் கரெக்ட்.
அதுதான் சொல்லுவாங்க. ஆனா அவங்க எரு போட்டிருக்க மாட்டாங்க. அவங்க உரம் தான் போட்டிருப்பாங்க.
இது வந்து நான் அதனால என்னோட மக்கள்கிட்ட நான் அதிகமாக பேசுறது இல்லை, என்னுடைய மக் இளைஞர்கள்ட்ட எல்லாத்துட்டையுமே. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம உள்ளூர் இளைஞர்கள்ட்ட பேசுறப்ப நம்மளை வந்து பெருசா அவங்க நினைச்சுக்க மாட்டாங்க. நம்ம அவங்களுக்குள்ள ஒருத்தரா இருக்கோம் இல்லையா?
ம்.
இப்போ வெளியில இருந்து ஒருத்தவங்க வர்றாங்கன்னா கேட்பாங்க.
ம், ம், ம்.
அதனால நான் செயல்படுத்தலான்றதுக்காக காத்துட்டு இருக்கேன். நிலங்களை எல்லாம் நிறைய வீடியோலாம் போட்டிருக்கேன், காணொலிலாம். கருவேல் மரத்தை எல்லாம் அகற்றி, கருவேல் மரமா இருந்துச்சு பல ஏக்கர்ல.
ம், ம். இப்ப ராமநாதபுரம்னாலே எல்லாருக்கும் அதுதான்.
ஆ கருவேல் மரம் தான்.
கருவ மரம், வறட்சி அதுதானே ஞாபகம் வரும்.
ஆமாம், நான் இப்போ ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் கருவேல் மரத்தை ஃபுல்லாக எடுத்து விவசாயம் பண்ணுறதுக்கான நிலமா மாற்றி போன வருஷம் பருத்தி போட்டிருந்தேன்.
ஆ.
இப்போ எனக்கு சுற்றி இருக்கக்கூடிய ஒரு பத்து இருபது ஏக்கர் நிலங்கள் விவசாய நிலமா மாறி இருக்கு நான் ஆரம்பிச்சதுனால. சுற்றி நான் அதுக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன்.
மகிழ்ச்சி. ம், ம், ம்.
நான் ஆரம்பித்தேன் போன வருஷம். இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் நம்மளும் விவசாயத்துக்கு போடணும், அப்போ இதில் என்னமோ இருக்குன்னு வர்றாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் மெதுவாகத்தான் விவசாய வேலை செய்வேன். ஏன்னா நிறைய அந்த ஏரியாவில் எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆனால் அவங்க நினைப்பாங்க சும்மா தான் கிடக்கப்ப வந்தால் போயிட்டான்.
விவசாயமே பொறுமையா பண்றதுதான். ஒரு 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 பயிருக்கும் ஒரு ஒரு டைம் பீரியட் இருக்கு.
ஆ பொறுமை. ம்
இப்ப வச்சோனே வராது. தென்னை மரம்லாம் வச்சுட்டு அவ்வளவு நாள் வெயிட் பண்ணணும்.
ஆ ஆமாம் ம்
அந்த பொறுமை வந்து இப்போ இப்போ வர்ற ஜென்ரேஷனுக்கு அது புரியாததாவே இருக்கும். இது என்னடா ஒரு மரத்தை வச்சுட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உட்காந்துட்டு இருக்கோமே, இதெல்லாம் இருக்கும்ல, இந்த காம்ப்ளெக்ஸ் எல்லாம் விவசாயத்துல இருக்கும்ல. ஆனா வந்து இப்போ இப்போ ஒரு டீ கடை பார்த்துட்டு நான் அடுத்து டீ கடை ஆரம்பிக்க போறேன்டா அப்படின்னு ஒரு குரூப் கிளம்பும்.
கரெக்டு.
அந்த மாதிரி இப்ப டிவிகள் எல்லாம் பார்த்தோம்னா organic விவசாயம் பண்றவங்க வந்தாங்கனாலே பேசாம நம்ம விவசாயம் பண்ணா என்ன அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு ஒருத்தவங்க கிளம்புவாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆ நான் என்னன்னா நான் பண்ணின தவறு என்ன அப்படின்னா, நான் வேலையை விட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு யூடியூப்லையாக தான் வீடியோ பார்த்தேன்.
ஓ.
நமக்கு வேலை போய் பார்க்க முடியல. ஓகே, இவங்கெல்லாம் இப்படி பண்ணுறாங்க, கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, அஞ்சு கோடி, ஒரு மாசத்துக்கு அஞ்சு லட்சம் இப்படிலாம் நிறைய இருக்கு தெரியுங்களா?
ஆ ஆ ஆ.
ஒரு வீடியோலாம் இருக்கு, அதையெல்லாம் தேடி போயெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஒரே மாசத்தில் ஆறு லட்சம் விவசாயத்தில், இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் பார்ப்பேன் உள்ள போயிட்டு. நான் பார்த்த தப்பு, யூடியூப் வீடியோக்களை மட்டுமே பார்த்துட்டு நான் ஒரு முடிவு எடுத்து வேலையை விட்டுட்டேன்.
ம் ம் ம்.
அது பண்ணக்கூடாது இளைஞர்கள். வேலையில இருக்கிறப்பவே போய் நிறைய இடங்கள்ல போய் லீவு கிடைக்கிறப்ப தீபாவளி, பொங்கல், சனி ஞாயிறுல அந்த பண்ணைகள்ல போய் இருக்கணும் ரெண்டு நாள். நான் அது பண்ணலை.
ம் ம்.
வந்த உடனே நம்ம ஆரம்பிப்போம். எல்லாம் வந்து இமேஜினேஷன் வீடியோ தான் எனக்கு இம்ப்ரெஸ் ஆச்சு. அதை பார்த்தே பண்ணிடலாம்ப்பா அப்படின்னா இங்கே வந்து என்னால் பண்ண முடியல. ரொம்ப உள்ளுக்குள்ளேயே அழுதுகிட்டேன், புலம்பிக்கிட்டேன். என்னோட மனைவிட்டெலாம் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், திரும்பவும் நம்ம வேலைக்கே போயிடலாமா அப்படின்னு.
பேசாம திரும்ப துபாய்க்கே போயிடலாமா?
ஆமாம், அந்த மாதிரி தான். சில சொல்ல முடியாத வழிகள். சில நேரம்லாம் பார்த்தீங்கன்னா மதியம் நான் வீட்டில் இருக்கிறப்ப எனக்கு அப்படியே ஜில்லுன்னு வேர்த்துரும்.
ம்.
ஏன்னா இவ்வளவு சம்பளத்தை விட்டுட்டு வந்தோம். ஏன்னா லைஃப் இல்லையா, நம்ம வந்து விஷன் இருக்கு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் இல்லைன்னா வாழவே முடியாது.
ம் ம்.
நம்ம மாதம் மாதம் ஒரு பணத்தை ஈட்டிகிட்டு இருந்தோம் இல்லையா, ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தோம், ஒரு ப்ரொஃபஷனலான லைஃபு.
ம்.
அதை விட்டுட்டு இங்கே வந்து வெயிலில் நிற்கிறப்ப தான் தெரியுது, நிற்க முடியல நம்மளால. நம்ம வேணா அந்த வீடியோ பார்க்குறப்ப நம்ம இறங்குறப்பா புளியை வெட்டுறோம், பப்பாளி மரமாக போடுறோம், அது பண்ணுற கீரை போடுறோம், அது போடுறோன்ற அந்த வீ ஒரு இம்ப்ரெஷன் ஆகுதே தவிர நம்ம வந்து இறங்குறப்ப தான் மழை பெஞ்சதுன்னா பார்த்தீங்கன்னா ஒரே புல்லும் புதரமாக மண்டிடுது, அதை வெட்ட முடியல நம்மளால. ஆள் கூப்பிட்டோம்னா அவங்க யாரும் வர்றதில்லை, அவங்கவுங்க வேலையை தான் பார்ப்பாங்க, நூறு நாள் வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ பணம் செலவு பண்ணால் கூட ஆள் கிடைக்கிறது இல்லை.
ம்.
அப்போ நான் வெறுத்து பாதி ஏக்கர்லாம் தரிசாவே போட்டேன்.
இப்ப இவ்வளவு ஸ்ட்ரகிள் இருந்தும் இத பிடி பிடிச்சு வச்சுக்க வேண்டிய உங்களுக்கு அந்த
ஆ கட்டாயம் என்னன்னா எனக்கு வந்து ஒரு மூணு மாதமாக ஒரு பித்து பிடிச்ச மாதிரி தான் இருந்தேன். நான் என்னோட மனைவிட்ட எல்லா விஷயங்களுமே நான் சொல்லுவேன். அவங்க ஏன் என்னோட திறமை மீது அவங்களுக்கு ரொம்ப அபரிவிதமான நம்பிக்கை இருக்கும்.
ம்.
ஒரு வருஷம் கழிச்சு பார்க்கலாங்க. ஏன்னா என்னுடைய எல்லாமே படிநிலை ஃபுல்லாக ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்துச்சு. நான் இப்போ ஹெல்த் கேரில் வேலை பார்க்குறப்ப கூட டேரெக்டாக ஜோனல் மேனேஜராக போனேன்.
ம். படி படி படி.
சைட் சூப்பர் படிப்படியாக போனேன். நான் பதினாலு வருஷம்னா சைட் சூப்பர்வைசர், ஒரு சைட்டை பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகும் இல்லையா, சைட் சூப்பர்வைசர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட்டிவ், அதுக்கப்புறம் சீனியர் ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட்டிவ், அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் டீம் லீடர், அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் இன்ஜினியர், அதுக்கப்புறம் மேனேஜர், அதுக்கப்புறம் ஜோனல் மேனேஜர்.
ஓ. அப்புறம் சோனல் மேனேஜர்.
ஆனால் என் கூட இருந்த அதே படிநிலையில் இருக்கிறவங்க நான் பதினாலு வருஷம் கழிச்சு அதே இடத்துல இருக்காங்க, இன்னும் அந்த கம்பெனியில் இருந்திருக்காங்க நிறைய பேர்.
ம். ம், ம், ம்.
அதனால என்னோட திறமை மீது அபரிது அபரிவிதமான ஒரு நம்பிக்கை. நான் புத்தகங்கள் நிறைய எழுதியிருக்கேன். அப்போ வந்து என்னை பற்றியான முழு விவரங்களை நான் ஒப்படைச்சதுனால என்னோட மனைவி அடிக்கடி சொல்லுவாங்க.
ம், புத்தகங்களோட இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டேன். நீங்க சினிமா சினிமால வந்து பாடல்கள் எழுதுறதுக்காக முயற்சி பண்ணீங்க. சொல்லுவாங்க சினிமாக்குள்ள போனவனே எடுத்துட்டு வரவே முடியாதும்பாங்க. திரும்ப ஆனா பேக் டு விவசாயம் எப்படி?
சி நான் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ஒம்போதுல எனக்கு வந்து என்னன்னா இது வந்து யதார்த்தமாக நடந்தது. எங்கள் அப்பா வந்து சவுதியில் இருந்தார். எனக்கு நான் சவுதியில் இருக்கிறப்ப அவர் என்ன பண்ணார்னா, சவுதி முடிச்சு வர்றப்ப தொண்ணூற்றி ஒன்றில் வந்தார்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போ ஒரு கேசட் ஒன்று வாங்கிட்டு வந்தார்.
தமிழுக்கும் நிறம் உண்டு அப்படின்னு ஒரு கேசட், வைரமுத்தோட கேசட், நம்ம அந்த ரெக்கார்ட் பண்ணி கேட்போம் இல்லையா?
ம். ம்.
அப்போ அங்கே சவுதியில் கிடச்சிருக்கும் போல.
ஆ தெரியுது.
அப்போ வாங்கிட்டு வர்றப்ப அதை வந்து நான் இங்கே கே கேட்டேன், தமிழுக்கு நிறம் உண்டு. அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அவங்க பேசுறதெல்லாம் ஒன்லி காதால தான் கேட்க முடியும்.
ம், ம், ம்.
அப்போல்லாம் எங்கள் வீட்டில் டிவிலாம் இல்லை, டிவிலாம் கிடையாது, ரேடியோ மட்டும் எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்திருந்தாரு.
ம்.
அப்போ கேட்குறப்ப அந்த கவிதைகள் எல்லாம் எனக்குள்ளே போய் உட்கார்ந்தது. அதில் ஒரு கவிதையை மனப்பாடம் பண்ணி நான் ஸ்கூலில் சொல்ல ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கவிதை எழுதுறதுக்கான ஒரு தாக்கம் எனக்குள்ளே வந்துருச்சு. எட்டாவது படிக்கிறப்ப நான் கவிதை எழுதிக்கிட்டே இருந்தேன்.
ம்.
எழுதுறப்பெல்லாம் சேர்த்து வைப்பேன், எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது காலேஜ் படிக்கிறப்பெல்லாம். அப்போ வெளியில வந்ததுக்கப்புறம் ஒரு புத்தகமாக நான் வெளியிட்டேன், தவத்தின் தாகம் அப்படின்ற ஒரு கவிதை புத்தகம். ரொம்ப பேசப்பட்ட வரிகள்லாம் நிறையா இருக்கும். பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, வரதட்சணைகள் கேட்பவனெல்லாம் ஆண்மகன் அல்ல, அது ஊரை கூட்டி கல்யாணத்துல அடிக்கிற கொள்ளை, கட்டிய மனைவி தெய்வம் அவள் மனமாடலாமா, கண்ணியின் கண்ணீர் கீழே சிந்தலாமா அப்படின்ற அந்த அந்த வரிகள் எல்லாம் ரொம்ப நிறைய பேர் ஈர்த்து பாராட்டினதுனால.
நல்லா இருக்கு. ஊர கூட்டி அடிக்கிற கொள்ள அது அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, வரதட்சணைகள் கேட்பவன் எல்லாம் ஆண்மகன் அல்ல, அது கல்யாணத்துல ஊரை கூட்டி அடிக்கிற கொள்ளை.
கூட்டி அடிக்கிற கொள்ள.
அப்போ நீங்க பாடல் எழுதலாமேன்னு தமிழ் ஈழத்தை பத்தியான அப்போ ஒரு படம் எடுத்தாங்க, நீலம்னு. அவர் தான் என்னோட புத்தகத்தை வெளியிட்டாரு.
ம்ஹ்ம்.
அப்போ அவ சிலர் அந்த கவிதை புத்தகங்களை வாசிச்சுட்டு சொன்னதுனால நான் பாடல் எழுத ஆரம்பித்தேன் நானே.
ம்ஹ்ம்.
அப்போது வந்து பிளாக் தான் எழுதுவாங்க, பிளாக் எழுதுவாங்க. அப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கே கிடையாது, ஃபேஸ்புக்கும் கிடையாது, யூடியூப்பும் கிடையாது.
ம்ஹ்ஹ்ம்.
ஆர்குட்டுன்னு ஒன்று இருந்தது.
ஆஹா.
ஆர்குட் உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல.
எனக்கு தெரிஞ்சிருக்கு.
இப்போ எப்படி ஃபேஸ்புக்கோ அது மாதிரி ஆர்குட்டு, அது அவ்வளோவா டெவலப் பண்ணலை அவங்க.
அது மாரி அப்ப ஆர்குட் யூஸ் பண்ணாங்க தெரியும்.
அதை அது இம்ப்ரெஷன் ஆகி தான் ஃபேஸ்புக் வந்தது.
ஆஹா.
ஆர்குட்டில் நான் ரொம்ப யாருமே இருக்க மாட்டாங்க அப்போல்லாம், மொபைலே கிடையாது, இல்லை லேப்டாப் அப்பப்போ கிடைச்சாதான் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறப்ப.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ நான் எழுதி ஹாரிஸ் ஜெயராஜை எல்லாம் மீட் பண்ணேன், வாய்ப்பு தாங்கன்னு நிறையா நிறைய மூலம் ட்ரை பண்ணேன், முயற்சி பண்ணேன்.
ம்ஹ்ம்.
அப்போ தான் எழுதினேன் புத்தகம்.
ம்.
முயற்சி பண்ணி ஒரு அஞ்சு பாடல்கள் எழுதினேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அருண்ராஜ் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா தடம் மூவி பார்த்தீங்களா, அருண் விஜய், அதில் அவர் தான் மியூசிக் டைரக்டர் தடம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஆ பாத்து ஆமா. ம்ஹ்ம்.
அப்புறம் எறும்பு இப்போ ஒரு படம் வந்திருக்கு, இன்னும் ரெண்டு மூணு படம் எறும்புல மியூசிக் பண்ணியிருக்காரு.
ம்.
இன்னும் ரெண்டு மூணு படம் வந்திருக்கு. அவர் அவரும் நானும் வந்து ஒன்றா போகலாம் பயணித்தோம். அவர் மியூசிக் போடுவார், நான் பாட்டு எழுதினேன்.
ம். நீங்க எழுதி குடு ஓகே.
அவர் இதுலேயே இருந்தார். அப்போ இதனால் இப்போ வந்து அவர் ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகிட்டார். மூணு நாலு படம் பண்ணிட்டார் அருண்ராஜ்.
ம்.
தடம்லாம் வந்து எல்லாருக்கும் பரிச்சயமான படம் அந்த படம், அருண் விஜய் நடித்ததுனால.
ம். ஆமாமா.
அவர் கூட சேர்ந்து ஒரு அஞ்சு பாடல்கள்லாம் எழுதினேன்.
ம்ஹ்ம்.
எழுதிட்டு இதை நோக்கி என்னால் பயணிக்க முடியல. ஏன்னா நான் அப்போ சென்னையில் இருந்தேன். அப்போ வந்து வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை கூட.
ஆனா உங்களோட இது டெஸ்டினி இதுதான், விவசாயம் தான் போல. அதான் திருப்பி அங்கேயே கூட்டு வந்து விட்டுடுச்சு.
ஆமாம், இப்போ அதனால தான் நான் வந்து பாடலாசிரியராக ட்ரை பண்ணி எழுதிட்டு இப்போவும் நான் வந்து பாடல்கள் எழுதுவேன். இப்போ கூட நான் ஒருத்தர் கூட சேர்ந்து அந்த கனெக்டிவிட்டி இருக்குது. நான் அந்த மூணு வருஷங்கள் சுற்றினப்ப நிறையா கான்டாக்ட்ஸ் இருக்குது. இப்போ அவங்களாம் பெரிய ஆளுங்களாக ஆயிட்டாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம், ம்.
அதில் ஒரு இன்னொரு மியூசிக் டைரக்டர் வந்து நம்ம இப்போ வந்த பாடல்லாம் இருக்கு இல்லையா, கோட் படத்தில் அந்த ஒரு பாட்டு கூட ஃபஸ்ட்டு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்ஹ்ம்.
நிறையா யுவன் சங்கர் ராஜா வந்து கமெண்ட் பண்ணுறப்ப இந்த சாங் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
விசில் போட அந்த சாங்
விசில் போடுக்கு அடுத்து ஒன்று வந்தது இல்லையா?
தெரியலையே சார், எனக்கு தெரியல. ஒரே நிமிஷம் தெரியுமா என்ன
இருக்கு இருக்கு இருக்கு. இப்போ கூட நிறைய இப்போ நான் வந்து முழு நேரமாக வந்து வேலையில் இல்லை, முழு நேரமாக என்னுடைய திறமைகளின் அடிப்படையிலேயே நான் என்னுடைய வாழ்க்கை அப்படி நகர்த்திக்கிட்டு இருக்கேன்.
ம்
எனக்கு என்ன திறமை இருக்கோ, விவசாயம்.
ம் யோகா வந்து டெய்லிக்கு பண்ணலாம், என் கூட சேர்ந்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி லைவும் போட்டிருக்கீங்க.
ஆ ஆமாம்.
அதுக்கு பிறகு உட்கார்ந்த இடத்துலயே தொப்பையை குறைக்கிறது எனக்கே செம ஷாக்கு, எப்படா உட்காந்துட்டே தொப்பையை குறைக்கலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரியான விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க. யோகா யார்கிட்ட கத்துக்கிட்டீங்க கத்துக்கிட்டீங்க நீங்க?
யோகா வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோகா ஆண்டியப்பன் அப்படின்னு இருக்காரு, ஆசன ஆண்டியப்பன் தெரியும் இல்லையா?
ம் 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 தெரியும்.
அவங்க பொண்ணு இருக்காங்க லக்ஷ்மி ஆண்டியப்பன், திருநெல்வேலியில் அவங்களோட இது இருக்குது.
ம் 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 ம்
ஸோ அங்கே போய் நான் கற்றுக்கிட்டேன். அப்புறம் ஸ்கூல் காலேஜ் படிக்கிறப்பவே இந்த நாட்டு நலப்பணி திட்டத்தில் இருக்கிறப்ப விவேகானந்தா கேந்திரம் அங்கே கற்றுக்கிட்டேன். நான் நிறைய இடங்கள்ல கற்றுக்கிட்டேன். ஒருத்தவங்கள்ட்ட தான் பர்டிகுலராக கற்றுக்கணுன்ட்டு இல்லை, நிறையா பேர்கிட்ட கற்றுக்கிட்டதுனால எல்லா விதமான யோகாக்களுமே தெரியும். இந்த நான் கடவுளில் சூர்யா தலைகளை நிற்பார் இல்லையா, சிரசாசனம்னு சொல்லுவாங்க, அது முதற்கொண்டு தெரியும்.
ம் ம் ஆமா.
அதுதான் கடைசி நிலை ஆசனம், தலைகீழ நிற்கிறது. அது பண்ணிட்டாலே எல்லா ஆசனங்களும் பண்ண முடியும்.
ஓகே.
இப்படி என்னோடக்குள்ள என்ன திறமைகள் இருக்கோ அதை வச்சு நான் இப்போ என்னோட வாழ்க்கையை பயணிச்சுட்டு இருக்கேன். அப்போ தான் நான் வந்து ஒருத்தர், நாங்கள்லாம் முன்னாடி ஒர்க் பண்ணியிருப்போம் இல்லையா, இரண்டாயிரத்தி ஒம்பது ஏழு எட்டில் நான் அந்த அருண்ராஜ் அவர் கூட மட்டும் ஒர்க் பண்ணலை, நிறையா மியூசிக் டைரக்டரோட ஒர்க் பண்ணேன்.
ம் ம் ம்
மியூசிக் டைரக்டர்னா அப்போ வந்து அவங்க வந்து என்ன மாதிரியே ட்ரை பண்ணக்கூடிய மியூசிக் டைரக்டர்ஸ் அவங்களும் வந்து இப்போ எப்படி அருண் விஜய் இருக்காரு, இந்த அருண்ராஜ் இருக்காரு, இந்த மாதிரி நிறையா பேர்.
மியூசிக் டைரக்டரா.
அப்போ அவங்கெல்லாம் பாட்டு எழுத கூப்பிடுவாங்க. ஏன்னா அவங்க பெரிய ஆளுங்களை போய் மீட் பண்ண முடியாது இல்லையா? அப்போ நாங்கள் நாங்கள் யாரெல்லாம் தேடல், சினிமா தேடல் இருக்கிறப்ப நாங்கள்லாம் அப்பப்போ மோதிக்குவோம். நான் பாடலாசிரியர்ப்பா, நான் மியூசிக் பண்ணணும்னு நினைக்கிறேன், அப்போ நான் மியூசிக் போட்டு தரேன், நீ எழுதுறியா, வாங்க ரெண்டு பேரும் உட்காந்து ஒர்க் பண்ணுவோம்னு நிறைய பேர்ட்ட பண்ணியிருக்கேன்.
ம் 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 ம்
அப்படி ஒருத்தர் ஜெரின் அப்படின்னு ஒருத்தர், இப்போ அவர் நாகர்கோவிலில் இருக்கார். ஸோ அவர் தான் இப்போ நீங்கள் ஃபுல் டைமாக வந்துட்டீங்களே, எழுதலாமே தவம், பதிமூணு வருஷமாச்சு, எழுதுவீங்களா?
ம் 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 ம்
எழுதலாம், திறமை என்பது ஒளிஞ்சு போகாதில்ல.
ஆமா.
கவிஞன்னா கவிதை எழுதுனான்னா அவன் அறுபது வயசையும் எழுத சொன்னால் எழுதுவான். அது மாதிரி நாங்கள் இப்போ நிறையா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடல் மட்டும், அந்த ஸ்பார்க் பாடல் மட்டும் வரிகள்லாம் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்
அப்போ நாங்கள் அதுக்கு வேற வரிகள் போட்டு நம்ம ட்ரை பண்ணுவோமா அப்படின்லாம் இப்போ ஆரம்பித்தோம் நாங்கள்.
ம். உங்களோட வீடியோக்கள்ல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபுட் வார் அப்படின்னு டக்குன்னு எனக்கு பார்த்தோன்னே அதான் ஃப்ளாஷ் ஆச்சு. உணவுக்கு பின்னாடி பார்த்தோம்னா இப்போ இங்க சென்னையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஃபுட்டு சாப்பிட்றது வந்து தேடி தேடி போய் சாப்பிட்றதுன்றதெல்லாம் வந்து ஒரு கல்ச்சர் மாதிரி ஆயிடுச்சு. என்ன சாப்பிட்றோம், என்ன இறங்குது, அவன் என்ன ஊதி தரான், என்ன போறான், எல்லாம் டேஸ்டா இருக்கா, நாக்குக்கு வரைக்கும் தான் அந்த ஃபுட்டு. அதுக்கு பிறகு அதை பத்தின ஒரு அவேர்னஸே இல்லை. ஆனா நீங்க வந்து உங்களோட ஒரு இதா இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், ஆனா திரும்ப ஞாபகப்படுத்துறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டிருந்தீங்க. அதே அதே ஆமா, அதை வந்து நீங்க எப்படி முன்னெடுத்தீங்க?
ரிமைண்டர்.
அந்த விஷயம் உங்களுக்கு டக்குன்னு எப்படி ஃபிளாஷ் ஆச்சு?
நான் வந்து முழு நேரமும் எனக்காகத்தான் வேலை செய்கிறேன்.
ம்
இப்போ என்னென்னா, நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறப்போ ஒரு சம்பளம் வாங்கியிருப்பேன் இல்லையா, அப்போ நான் இங்கே எட்டு மணி நேரம் தான் வேலை பார்த்துருப்பேன்.
ம் ம்.
ஆனால் அந்த சம்பளத்தை நான் நான் தனியாக வந்து ஈட்டணும்னா இப்போ நான் பதினாறு மணி நேரம் உழைக்கிறேன்.
ம்.
ஆமாம், உழைக்க வேண்டி இருக்கு.
இப்ப லைஃபே அதுவாயிடுச்சு.
அப்படி இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே நம்மளால் அதை ரீச் பண்ண முடியாது.
ம்.
ஆனால் வாழ்க்கையை வாழ்ந்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு எனக்கு. எப்படின்னா, இப்போ மரணம் வருது இல்லையா, வா நான் வாழ்ந்துட்டேன் வந்துக்க அப்படின்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடணும்.
ம்.
எல்லா மனிதர்களும் அப்படி தான் வாழணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதை நிறைய சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஆட்கள் ரொம்ப கம்மி.
ம்.
மரணத்தை எதிர்கொள்ளக்கூடிய மனிதர்களை இந்த உலகத்துல உருவாக்கிட்டோம்னா இந்த உலகம் மிகப்பெரிய சொர்க்கமா மாறிடும்.
ம்.
அந்த மனநிலையை உருவாக்கக்கூடிய ஆள்கள் இல்லை. நம்ம எல்லாம் நீங்க சாவு தான் பயப்படுறீங்க இல்லையா, மரணம் வந்ததுன்னா பயம் இருக்கு எல்லாத்துக்குமே இருக்கு இல்லையா. அந்த மனநிலையை உருவாக்கணும்னா நம்ம வந்து வாழ்க்கையை வந்து அவ்வளவு அனுபவிச்சு வாழ்ந்துருக்கணும், கழிச்சிருக்கணும்.
வாழ்ந்து கழிச்சிடணும். வாழ்ந்து தீர்த்திரணும், அவ்வளவுதான்.
ஆஹ் அதனால எனக்கு பணம் ஒன்றும் பெருசா படலை. அதாவது அந்த மனநிலை எல்லாருக்கும் வந்துடாது.
ம்ஹ்ம்.
அது வர்றதுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில வாழ்ந்த மாதிரி தான் வரும். நீங்க நான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா, நான் டெல்லியில இருந்து வந்த உடனே என்னோட வேட்டி, இந்த ஷர்ட்டு, இது எல்லாத்தையுமே, ஏன்னா அங்கே மூணு நாளா இதுதான் யூனிஃபார்ம் எனக்கு. இது டெல்லியில நீங்க எங்க போட்டோ எடுத்தாலும் சரி, இந்தியா கேட், மூணு நாளா நான் இதே யூனிஃபார்ம்ல தான் இருப்பேன்.
ஆ.
வந்த உடனே துவைக்கிறப்ப நான் இதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், என்ன மாதிரி கேள்வி கேட்பாங்க அவங்கெல்லாம் அப்படின்னு. கண்டிப்பா கேட்டாலும் கேட்காட்டாலும் இந்த உணவு அரசியலை பத்தி நம்ம பேசிடணும்.
ம்.
அவங்க கேள்வி கேட்காட்டா கூட நம்ம கேட்க சொல்லணும். ஆனா பட் நீங்க அதையே கேட்டீங்க. நான் பேசிட்டு இருக்கிற எல்லாமே வந்து என்ன அப்படின்னா, உணவு அரசியல், மருத்துவ அரசியல்.
ம்.
இங்க நடக்கிற பாலிடிக்ஸை பத்தி பேசுறதுக்கு நிறைய ஆளுங்க இருக்காங்க, நிறைய சேனல் இருக்கு. அதெல்லாம் தேவையில்லை மக்களுக்கு. இந்த ரெண்டு அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, கூகுள் கூப்பிட்டாங்க இல்லையா, அதுக்கு கூட இது ஒரு பின்னணி.
ஓகே.
ஏன்னா கடந்த மூணு மாதத்துல என் கூட இன்ட்ராக்ஷன் பண்ணாங்கல்ல பீப்புள், மக்கள், என்னோட காணொலிக்கு கமெண்ட் பண்றது, ஃபாலோவர்ஸ், என்ன கூட இன்ட்ராக்ஷன், நம்ம அதுக்கு என்ன சொல்லுவோம், என்கேஜ்மெண்ட்டா அதில் காமிக்க இல்லையா, லைக் பண்றது, கமெண்ட் பண்றது, ஃபார் ஷேர் பண்றது.
ஆ, ஆ, ஆ. ஃபாலோவர்ஸ். ஆ, ஃபாலோவர்ஸ். ஆ. லைக் பண்ற, கமெண்ட் பண்றோம். ஆ.
கடந்த மூணு மாதத்துல மட்டும் ரொம்ப பீக்கா இருந்திருக்கு என்னோட கிராப்.
ஓ! அது
யாரா இவன், மூணு மாதத்துல இவனோட எல்லா கிராப்புமே ஷேர் பண்றதா இருக்கட்டும், லைக் பண்றதா இருக்கட்டும், கமெண்ட் பண்றதா இருக்கட்டும், அந்த கிராப் வந்து இன்க்ரீஸ் ஆகி ஹைலைட் ஆனதுனால தான் என்னை கூகுள்ல இருந்தே கூப்பிட்டாங்க.
ஆ, ஆ. லைக்
நான் பரமக்குடியில ஒரு கிராமத்துல இருக்கேன். எங்க கிராமத்துல இன்னும் டீ கடை கூட கிடையாது. இருபத்தொன்னாம் நூற்றாண்டு.
வாழ்த்துக்கள் சார். வாழ்த்துக்கள் சார். எவ்வளவு பெரிய விஷயம். அவங்க கூப்பிட்டு அங்கீகரிக்கிற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம்.
ஆஹ் இருபத்தொன்னாம் நான் அடிக்கடி என் புத்தகத்திலேயே எழுதியிருக்கேன், இரு டீ கடை கூட இல்லாத கிராமத்துல இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் டீ கடை இல்லாத கிராமத்துல பிறந்தவன் நான், வறுமையின் விந்தில் பிறந்தவன் நான் அப்படின்னு என்னோட புத்தகங்களை நான் பதிவு பண்ணியிருக்கேன்.
ம். ம், ம்.
ஏன்னா வறுமையா இருக்கிறவங்கெல்லாம் சாதிக்க முடியாதுன்னு யாரும் நினைச்சிடக்கூடாதுன்றதுக்காக நான் அடிக்கடி இந்த வரிகளை எல்லாம் நான் அடிக்கடி அழுத்தமா சொல்றது இதுதான். வறுமை ஒன்றும் சாதிக்கிறதுக்கு பிரச்சனை இல்லைன்னு. இப்போ அந்த கிராப் இன்க்ரீஸ் ஆன ஒன்று தான், எப்ப நீ யாருப்பா கூகுள் ஆஃபீஸ்க்கு வந்து சேருப்பா அப்படின்னு சொன்னதுனால தான் நான் டெல்லிக்கு போனேன் கூகுள் ஆஃபீஸ்க்கு.
ம், ம், ம்.
அப்போ நான் நான் திரும்ப வந்துடலாம் கதைக்கு. அப்போ துணி துவைச்சு ஏன்னா காய போட்டு இன்னைக்கு அயன் பண்ணி திரும்ப நான் உங்களுக்கு மூணு மணிக்கு வந்தேன்.
ம்.
அப்போதான் நான் நினைக்கிறேன், இந்த உணவு அரசியலை பற்றிலாம் கேட்பாங்களா அவங்கன்னு. கரெக்டாக கேட்டீங்க, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா அதான் சொல்றேன் இல்லையா, எல்லாருக்கும் நல்ல உணவு சாப்பிடணும்னு ஆசை இருக்கு, ஆனால் கிடைக்கல இல்லையா?
ம் கண்டிப்பா.
ம் ஏன்னா தெரியுது எனக்கு எல்லாரோட, ஏன்னா மனிதர்கள்னா நம்மள மாதிரி தானே இருப்பாங்க இல்லையா? எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கு, எல்லாரும் இயற்கையோட வாழணும், இயற்கையான உணவை சாப்பிடணும், நமக்கு எந்த நோய் நொடியும் வரக்கூடாது, எல்லாத்துக்கும் ஆசை இருக்கு. ஆனால் முடியலை.
ம்
ஏன் முடியலை? அப்ப நீங்களா இருந்தாலும் சரிதான், நம்மளுடைய சகோதரி, என்னுடைய அப்பா, என்னுடைய அண்ணன், என்னுடைய தம்பி, என்னுடைய தங்கச்சி, என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் எனக்கு தமிழ் தாய்மொழி தான் நல்லா பேச வரும். ஒருத்தவங்கெல்லாம் கேட்டிருக்காங்க, நீங்க ஆங்கிலத்திலையும் போடுங்க, சப்டைட்டில கன்வெர்ட் பண்ணி பார்த்தேன், நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டேன், நான் மும்பையில இருக்கேன், நான் இப்போ இப்போ கொஞ்சம் சப்டைட்டில்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், என்னால் முடியலை.
ம் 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 ம்
அதனால அது அவங்க கேட்குற கேள்வி தான், நீங்கள் ஆங்கிலத்திலையும் போடணும், உங்களுடைய ரெண்டு மூணு வீடியோவை தான் நான் பார்த்தேன்.
ம்.
ஆனால் நான் சொல்றது என்னன்னா, எனக்கு நல் நான் அதில் சொல்றது எனக்கு தாய்மொழி நல்லா வருது, தமிழ்ல என்னால் பேசுகிற அளவுக்கு ஆங்கிலத்தில் புலமையாக பேச முடியாது.
உங்களுக்காக தமிழ் கத்துக்கணும் விடுங்க.
ஆ அதனால என்னை இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் எல்லாம் எப்படியாவது நம்ம நம்மளை பார்க்குறவங்க நம்மளுடைய ஒரு காணொலியை பார்த்துட்டாங்கன்னா அவங்க ஆரோக்கியமா மாறி மாறிட மாட்டாங்களா?
ம்
அப்போ அவங்கள்ட்ட அந்த உணவு அரசியலையும் இந்த மருத்துவ அரசியலையும் கொண்டு போய் சேர்க்கணும். இப்ப நிறைய பேர் உட்கார வச்சு இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க இல்லையா? இப்ப பார்த்தா தடுக்கி விழுந்த வீட்டுக்கு ஒரு யூடியூப் சேனல் மாதிரி எங்க எல்லா இடங்கள்லையுமே ஒருத்தர் கூப்பிட்டு ஒருத்தர் உட்கார வச்சு பேசுறாங்க.
ம்
அவங்க பேசுறது எல்லாமே மக்களுக்கு பொழுதுபோக்காக தான் இருக்கு இல்லையா? அரசியல் நாளை காலையில மாறிடுது அது இல்லையா?
ஆமா,
அடுத்த மாசம் அந்த அரசியல் மாறிடுது. இன்னைக்கு ஒருத்தர் வைரலா இருக்காரு, ஆஹ் அடுத்த நாளே மாறிடுது.
அடுத்த நாளே மாறிடும் சார் அரசியல்.
இதை நோக்கி தான் இந்த மீடியாக்கள்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா?
ம்
அப்போ வந்து இந்த உணவு அரசியல், மருத்துவ அரசியல், இந்த அரசியல்ல மருத்துவ அரசியல்ல நான் மருத்துவம் சார்ந்து ஹெல்த் கேர்ல ஒரு பதினாலு வருஷம் வேலை பார்த்ததுனால மருத்துவ அரசியல் ஃபுல்லா நமக்கு தெரிய வந்தது.
ம் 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 ஆமா.
இன்னும் நான் நிறைய பேசல, சில விஷயங்களை பேசவும் முடியாது. ஒரு காலம் வரும், அது பேசணும்னா மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தலாம் இந்தியா முழுக்க. என்னப்பா நீ தலப்பா கட்டிட்டு இப்படிதான் எதையாவது ஒன்று பேசுவேன் அப்படின்னா, பே என்னைய தெரிஞ்சவங்களுக்கு ஆஹ் இவன் பேசினா அந்த அதிர்வலைகள் வரும் அப்படின்னு பயம் இருக்கலாம்.
ம் ம் புரியுது சார்.
என்னை தெரிஞ்சவங்களுக்கு என்னை தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, பெரிய பெரிய ஆளுங்களும் இருக்காங்க, சின்ன சின்ன ஆளுங்களும் இருக்காங்க.
ம் ம்
உண்மையிலேயே மருத்துவத்தை பற்றி இயற்கையாளன் தவம் பேசினா இந்தியா முழுக்க மருத்துவத்துறையில் பெரிய அதிர்வலைகள் வரும் அப்படின்னு என் கூட பயணித்தவர்களுக்கு தெரியும்.
ம்
உணவு அரசியல் அப்படின்னா நான் வந்து கத்துக்கிட்டது தான் நிறைய. அந்த கு ஐயா கு சிவராமன் ஐயா, நம்மாழ்வார் ஐயா, நம்மாழ்வார் ஐயாலாம் வந்து பாத்தீங்கன்னா விவசாயத்துக்குள்ளே கொண்டு போய் முடக்கிட்டாங்க.
அவர் பெரிய கிட்டத்தட்ட ஒரு சயின்டிஸ்ட் மூளை அவருக்கு அவ்வளோ இருக்கு அவர்கிட்ட.
நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, நம்மாழ்வார் மாதிரி இன்னும் ஒரு ஆயிரம் நம்மாழ்வார்கள் உருவாக வேண்டும் அப்படின்றதான் என்னோட ஆசை. நம்மாழ்வாரை ஒரு விவசாயத்துக்குள்ள கொண்டு போய் முடக்கிறாதீங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இயற்கை மருத்துவர். நான் இன்னைக்கு இயற்கையாளன் தவம்னு வச்சுக்கிட்டது நம்மாழ்வாரை பார்த்து தான்.
ம்.
இயற்கை மருத்துவத்தை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற இல்லையா, அது நம்மாழ்வாரோட புத்தகங்களை படிச்சுதான். நம்மாழ்வாரோட புத்தகங்கள் எல்லாமே விவசாயம்னு நினைச்சு படிச்சோம்னா விவசாயம், மருத்துவம்னு நினைச்சு படிச்சோம்னா அது ஃபுல்லா மருத்துவமா தான் இருக்கு. உண்மையிலேயே ரெண்டு கண்ணோட்டமா நீங்க அவரோட எல்லா புத்தகத்தையும் படிக்கலாம்.
ம்.
இப்ப இருக்கக்கூடிய யா எந்த தலைமுறைகளாவது படிக்கிறாங்களா? இந்த உணவு அரசியலையும் மருத்துவ அரசியலையும் புரியாத வர நோய்கள் வரத்தான் செய்யும்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட நோக்கம் நிறைவேறட்டும். எங்க எங்க நகரம் சார்பா வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.